Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நாம திருநெல்வேலியில கல்யாண வீடுகளில் ஸ்பெஷலான கோஸ் பொரியல் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போறோம். இது ரொம்பவே அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க அந்த பொரியல் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். பொரியல் பண்றதுக்காக ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியை தேங்காய் எண்ணெயில் செஞ்சாதான் மனம் ரொம்பவே நல்லா இருக்கும். எண்ணெய் சூடேறவும் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும், அந்த உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா காரத்துக்காக 2 வரமிளகாவும் 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூடயே ஒரு 5-6 பல் பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கோஸ் பொரியலுக்கு சீரகம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நம்ம சேர்த்துருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடலாம். அது கூடயே ஒரு 2-3 இனுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தும் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். இந்த வெங்காயத்தை முழுமையாக வதக்கணுங்கிறது கிடையாது, நல்லா சாஃப்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். இந்த அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறமா இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை 2-3 முறை தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ வடிகட்டிட்டு அதை சேர்த்துருக்கிறேன். அதை ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கோஸை சேர்த்துக்கிடலாம். கோஸை எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடயே கேரட் சேர்த்துக்கிடலாம். ஃப்ரெஷ் பட்டாணி இந்த சமயத்தில் நீங்கள் சேர்க்குறதா சேர்த்துக்கிடலாம். ஊற வச்ச பட்டாணியாக இருந்தால் இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிடலாம். முதல்ல நீங்கள் மூடி போடாதீங்க, உப்பு போடாதீங்க, தண்ணி எதுவும் தெளிச்சு விட்றாதீங்க. தண்ணி தெளிச்சிங்கன்னா கொச கொசன்னு ஆனது மாதிரி ஆயிரும். கூட 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெயிலே வதக்குங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம பச்சை பட்டாணி சேர்த்துக்கிடலாம். நான் அந்த பச்சை பட்டாணியை நைட் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். அதாவது ஒரு 75% அளவுக்கு குக்கார மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. பட்டாணிக்கு நீங்கள் உப்பு போட்டு வேக வச்சிருந்தீங்கன்னா உப்பை பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு ஆட்டம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தீயினுடைய அளவு ரொம்பவே முக்கியம். மீடியம் ஃப்ளேமுக்கும் கம்மியாக தான் வைக்கணும். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 முறை திறந்து நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 7 நிமிஷம் ஆயிருக்கு. சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு பாருங்க. இப்போ இந்த சமயத்தில் நல்லா ஒரு ஆட்டை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் பூ போட்டுக்கோங்க. ஒரு சிலருக்கு தேங்காய் பூ போட பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அதை விட்டுட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையை தூவிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த பொரியலை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலியில் ரொம்பவே ஸ்பெஷலான ஒன்று. கல்யாண வீடுகளில் கண்டிப்பாக இந்த பொரியல் வைப்பாங்க. ரொம்பவே அட்டகாசமான சுவையில் இருக்கும். அதே மெத்தடில் தான் நான் அன்னைக்கு உங்களுக்கு செஞ்சுருக்கேன். எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக அந்த பொரியல் இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.